Hello friends, welcomes to Homemaker Vlog Tamil. இன்றைக்கி நான் குழம்பு மிளகாய்தூள் வீட்டில் நான் எப்படி அரைக்கிறேன் அப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மிளகாய்த்தூள் அந்த அளவுக்கு காரமாக இருக்காது, ஆனால் எல்லா குழம்புக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மல்லி ஒரு கிலோ, நீட்டு மிளகாய் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். நல்லா காரமாக வேணும்னா குண்டு மிளகாய் ஒரு அரை கிலோ அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு நம்ம சீரகம் எடுத்துக்கலாம். வெறும் கடாயில் சீரகம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அதே மாதிரி சீரகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகும் சேர்க்கணும் ஈக்குவலாக. மிளகும் இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுவும் லைட்டாக வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். துவரம்பருப்பு ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். துவரம்பருப்பும் லைட்டாக வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பும் லைட்டாக வாசனை வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகணும்னு தேவையில்லை, லைட்டாக வாசனை வந்தால் போதும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கணும், நல்லா பொரிஞ்சு வர்ற மாதிரி ஸ்டேஜில் நம்ம வறுத்துக்கலாம். கூடவே சோம்பு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம சீரகம் இரநூறு கிராம் எடுத்திருக்கோம், அதுக்கு பாதி அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். பச்சரிசி ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பச்சரிசி சேர்க்குறதால குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். அரிசி வந்து சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ லைட்டாக பொரியிற அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு காஞ்ச கருவேப்பிலை இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம அரைக்கிறதால குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது நம்ம வறுத்த எல்லா பொருட்களையுமே ஒரு தட்டில் சேர்த்து நல்லா சூடு ஆற அளவுக்கு நல்லா பரப்பி நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். மிளகாய் பொடி அரைச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே சூடோடையே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. நல்லா ஒரு பேப்பரில் பரப்பி சூடு போக நல்லா ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் கண்டெய்னர்ஸில். இந்த குழம்பு மிளகாய் பொடி வந்து நான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். சாம்பார், புளிக்குழம்பு, அதே மாதிரி நான்வெஜ்ஜுக்குமே யூஸ் பண்ணுவேன். எல்லாத்துக்குமே இந்த குழம்பு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மல்லி ஒரு கிலோ, நீட்டு மிளகாய் ஒரு கிலோ, ஐம்பது கிராம் நீட்டு மஞ்சள், இது மூணையும் வெயிலில் ஒரு ரெண்டு நாள் ஃபுல்லாக காய வச்சு எடுத்துக்கோங்க. இதில் நான் பெருங்காயம், சுக்கு அதெல்லாம் சேர்க்கலை. நம்ம குழம்பு செய்யும்போது பெருங்காயம் சேர்ப்பேன், அதனால் நான் சேர்க்கலை. நீங்கள் அரைக்கும் போதே சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இதே மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் நீங்களும் அரைச்சி பாருங்கள். காரம் மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாயோட அளவை கொஞ்சம் நீங்கள் அதிகப்படுத்தியோ இல்லை கம்மி பண்ணியோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.